இது கேரளா மாநில கணிப்பு மட்டுமே. நீங்கள் பார்த்தா அந்த சேனலுக்கு முதல் முறையாக வரீங்கன்னா இந்த வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்று வெற்றி பெற்ற அனைத்து நல்ல நண்பர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். தரமான வின்னிங்ஸ் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வீடியோக்கள் தொடர்ந்து நம்ம கொடுத்துட்ருக்கோம். தொடர்ந்து இந்த வீடியோவுக்கு ஆதரவு கொடுங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்றும் அதிரடி எதிலும் அதிரடி என்று சொல்லக்கூடிய நம்முடைய கேரளாவுடைய கெஸிங்கை பார்த்துட்ருக்கோம். இன்றைக்கி என்ன நம்ம பார்க்க போகிறோம்னா, கேரளா லாட்டரி சனிக்கிழமையுடைய கெஸிங்கை பொறுத்த வரைக்கும் ஆல் போர்டு பொறுத்த வரைக்கும் 806. ஆல் போர்டு நம்பர்ஸ் பொறுத்த வரைக்கும் 8 நம்பர் வர வாய்ப்பு இருக்குது, சைபர் வர வாய்ப்பு இருக்குது. A board, B board, C board. A board பொறுத்த வரைக்கும் 7 3. சி போர்டு பொறுத்த பி போர்டு பொறுத்த வரைக்கும் அடுத்து சி போர்டு. சி போர்டு பொறுத்த வரைக்கும் 1 7. ஏபிசி பொறுத்த வரைக்கும் நம்பிக்கையான ரிசல்ட் கொடுக்குறேன். அடுத்து பார்த்தீங்கன்னா 3 நம்பர்ஸ். இதுதான் வரக்கூடிய நம்பர்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து இந்த வீடியோவுக்கு ஆதரவு கொடுங்க, லைக் பண்ணுங்கள்.